ஹலோ,
வணக்கம் வணக்கம்.
சொல்லுங்க சார். சொல்லுங்க
நான் சேத்தியா தோப்புலேருந்து வாரா ஷேகுவாரா பேசுறேன்.
சொல்லுங்க சேத்தியா தோப்பு சேகுவாரா.
எனக்கு உங்ககிட்ட நிறைய கேள்வி இருக்கு, ஒன்னொன்னா கேட்கலாமா?
சார் நிறைய கேள்விலாம் கேட்காதீங்க. ஏன்னா நிறைய கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டே இருந்தேன்னா எபிசோட் ரொம்ப பெருசா போயிட்டு இருக்கும். அப்புறம் பீப்புள் வந்து பார்க்க மாட்டாங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ சிம்பிளா ஒரே ஒரு கேள்வி கேளுங்க.
சரி, நீங்க இவ்வளோ கெஞ்சுறதால ஒரு கேள்வி கேட்குறேன். இந்த பூ கட்சியில என்னதான் நடக்குது?
சொல்லுங்க சார். பூக்கட்சியில மாநில தலைமையை மாத்துனது எலக்கட்சியோட கூட்டணி அப்படின்னு விறுவிறுப்பா போய்கிட்டு இருக்கு. அதுவும் பூக்கட்சியில மாநில தலைவரை மாத்துனது மத்த கட்சிக்கு, அதாவது சூரியன் கட்சி, கை கட்சி, அப்புறம் அண்ணன் கட்சி, தம்பி கட்சின்னு அவங்களுக்கு சந்தோஷமும் இல்லையோ, கட்சிக்குள்ள இருக்கிறவங்களுக்கே குஷி சந்தோஷம் அப்படின்னு வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நமக்கு கிடைச்ச தகவல் படி என்ன நடந்திருக்கு அப்படின்னா, உள்ள இருக்கிற தமிழக்கா உள்ள நிறைய ரவுடிகள் இருக்காங்க, இதனால கட்சியோட பேர் கெட்ட பேர் ஆகுது அப்படின்னு மேல டெல்லிக்கு ரிப்போர்ட் பண்ணிருக்காங்களாம். இது மட்டும் இல்லாம உள்ள இருக்கிற வானதி அக்கா இங்க உள்ள சீனியர் ஜூனியர் பாலிடிக்ஸ் அமோகமா நடக்குது, கட்சிக்குள்ளனா ரொம்ப நாளா இருந்துகிட்டு இருக்கேன், ஆனா எனக்கு எந்த பதவியும் கொடுக்க மாட்டாங்க, இப்ப வந்து அந்த தம்பிக்கு மாநில தலைவர் பதவியை கொடுத்திருக்காங்க அப்படின்னு குமுறிக்கிட்டு இருந்தாங்களாம். இது மட்டும் இல்லாம சீனியரான ராஜா சார் அவரோட செட் ஆளுங்க எல்லாருமே பெரிய பெரிய பதவி வாங்கிட்டு போய் செட்டில் ஆனதுக்கு அப்புறம் இவரு மட்டும் இங்க தனியா நின்னுகிட்டு இருக்காரு. இவருக்கு எந்த பதவியுமே கொடுக்கப்படல. அதனால இவங்க 3 பேருக்குமே மாநில தலைவர் பதவி மேல ஒரு கண்ணு இருந்தது. அதை தெரிஞ்சுக்கிட்ட டெல்லி தலைமை நாசுக்கா தூக்கி நயினாருக்கு அந்த பதவியை கொடுத்துட்டாங்க. அப்பதான் எந்த பிரச்சனையும் வராதுன்னு அவங்க கணக்கு போட்டாங்களோ என்னவோ. இப்போ நயினாரும் மலை மாதிரியே ட்ரெண்ட் ஆவாரா? ஏன்னா மழை இருந்தப்போ டெய்லி நியூஸ்ல அவர் வந்துருவாரு, ஏதாவது ஒண்ணு பேசி ட்ரெண்டிங்ல இருந்துட்டு இருந்தாரு. இப்ப நயினாரும் அந்த இடத்த புடிப்பாரா மாட்டாரா, என்னதான் நடக்க போகுது, இந்த கூட்டணி கை கொடுக்குமா, இந்த மாதிரியான விறுவிறுப்போட மக்கள் இத பாத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இப்போ என்ன பாடல் வேணும்னு சொல்லுங்க சார்.
எனக்கு தொட்ட தொட்ட பேசும் சுல்தானா போட்டு விட்டுருங்க.
<laughs> நல்ல ட்ரெண்டிங்ல இருக்க பாட்டு சார், கண்டிப்பா நாங்க போடுறோம். அப்படியே எங்களால போட முடியலன்னா கூட நீங்களே தனியா உட்காந்து கேட்டுக்கோங்க.